Hi friends, welcome to Mathan Ragini Cooking Channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ நிறைய நாட்களாக நிறைய பேரால் கேட்கப்பட்ட ஒரு வீடியோ தான். அக்கா எங்களுக்கு Free baking class கொடுங்கோ, அதை விட ஹோம் பேக்கர் ஆகிறது எப்படி, அதை விட வீட்டில் இருந்து கொண்டு நாங்கள் சிறியதாக ஏர்ன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுங்கோண்டு கூட கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் தார மாதிரி தான் இண்டையில் இருந்து வரப்போகிற வீடியோக்கள் இனி உங்களுக்கு வரும். இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் ஆவலுடன் கேட்ட முதலாவது பேக்கிங் கிளாஸ். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்க. பார்த்தா தான் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன நுட்பங்கள் கூட உங்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கேக் பார்த்தீங்களென்றால் ரெண்டு முட்டையை வச்சு செய்யக்கூடிய நல்ல சாஃப்டான டேஸ்டியான ஒரு பட்டர் கேக் தான். இந்த பட்டர் கேக்கை நீங்கள் பயப்படாமல் ட்ரை பண்ணி இன்றைக்கே நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஆரம்பித்து கொள்ளலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன என்னன்னு பார்ப்போம். 250 கிராம் ரூம் டெம்பரேச்சர் பட்டர் எடுத்திருக்கிறேன். 250 கிராம் சுகர் எடுத்திருக்கிறேன். 250 கிராம் ஆல் பர்பஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். 60 ml பால் எடுத்திருக்கிறேன். 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். 1 டீஸ்பூன் வனிலா எசன்ஸ் எடுத்திருக்கிறேன். 2 ட்ராப் பனானா எசன்ஸ் எடுத்திருக்கிறேன். 2 முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல எடுத்து வச்சிருக்கிற மாவோட பேக்கிங் பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு பின்னரை வச்சு நாங்கள் இதை அரைச்சி போட்டு மூடி வச்சு விடுவோம். அப்போ தான் இந்த பேக்கிங் பவுடரின் தன்மை இந்த மாவை விட்டு போகாமல் இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற பட்டரை சேர்த்துக்கொள்கிறேன். இன்றைக்கு நான் இந்த கேக்கை என்னுடைய ஸ்டாண்டு மிக்சரில் தான் அடித்து கொள்ள போகிறேன். ஏனென்று பார்த்தீங்களென்றால் நான் உங்களுக்கு சொல்கிற அளவை விட நான் கூடுதலான அளவு செய்கிறபடியால் என்னட்ட இது இருக்குது, அதால் ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட இது இல்லையண்டா நீங்கள் பொறி பண்ணவே வேண்டாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பீட்டரை வச்சே நீங்கள் நல்ல பெர்ஃபெக்டான கேக்கை செய்து கொள்ளலாம். முதல்ல இந்த பட்டரை ஒரு நிமிஷம் பீட்டரால் அடித்து கொள்ளுங்கோ. இந்த ஒரு நிமிஷம் அடிக்கிறதால பார்த்தீங்களென்றால் அந்த பட்டர் எங்களுக்கு கொஞ்சம் ஒயிட் கலரில் மாறி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற சுகரை சேர்த்து கொள்ளுங்கோ. நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சி சேர்த்து கொண்டீங்களென்றால் 10 நிமிஷத்திலே இந்த கேக்கை வந்து நல்ல பர்ஃபெக்டாகவே நாங்கள் ரெடியாக்கி கொள்ளலாம். இப்போ பாருங்கோ, நான் சுகரையும் சேர்த்து நல்லா அடித்து கொண்டிருக்கிறேன். இந்த சுகர் வந்து இவ்வளவுத்துக்கு நல்லா அடிபட வேணும். அந்த கலர் வந்து நல்ல ஒயிட் கலருக்கு எங்களுக்கு மாறிக்கொண்டு போகும். அதை விட பார்த்தீங்களென்றால் அந்த பட்டரும் சுகரையும் சேர்த்து நாங்கள் அடிக்கும்போது நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ஒரு பதத்துக்கு எங்களுக்கு வரும். இந்த கேக் வந்து அடிக்கும்போது நீங்கள் எந்த கேக் என்றாலும் சரி, நீங்கள் அவதானிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த கரையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரு பெட்டுலா ஒன்று யூஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு இந்த சுகர் வந்து நல்ல பர்ஃபெக்டாக எங்களுக்கு கரைஞ்சி வரும். இந்த சுகர் கரையாட்டிக்கு அந்த மேல் பக்கம் எங்களுக்கு அந்த சின்ன சின்ன டொட்டொட்டாவே அந்த சுகர் கரையாமல் இருக்கிறது தெரியும். அதை விட இந்த கேக்கின் மேல் பக்கமும் வந்து எங்களுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாக எங்களுக்கு கேக் வராது. இப்போ பார்த்தீங்களாண்டால் இந்த பட்டரையும் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு க்ரீம் மாதிரி வந்திருக்கு, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இப்போ நான் முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறேன். ஏனெண்டா ரெண்டு முட்டையை நாங்கள் ஒன்றா சேர்க்கிறத விட ஒன்று ஒன்றா சேர்த்து அடிங்க, அந்த கேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக சாஃப்டாக வரும். அதை விட எப்பயுமே செப்பரேட்டாக ஒரு பவுலில் உடைச்சி போட்டுட்டு தான் நீங்கள் முட்டையை வந்து கேக் கலவையில் சேர்க்க வேணும். ஏனென்று பார்த்தீங்களென்றால் நாங்கள் டிரெக்டாக முட்டையை சேர்க்கும்போது அந்த முட்டை வந்து பழுதாகி இருந்தால் அவ்வளவு பொருளுமே எங்களுக்கு வீணாகி நாங்கள் அதை தூக்கி போட வேண்டி வரும். ஓகே, இப்போ பாருங்கோ, நான் இந்த முட்டையும் சேர்த்து அடிச்சிட்டேன். இந்த முட்டையும் சேர்த்து அடித்த பிறகு இன்னொருக்க இந்த பெட்டுல்லாவால் நான் இந்த சைட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து விட்டு திருப்பியும் நான் அடித்து விட போகிறேன். எப்பயுமே நான் சொன்ன மாதிரி தான் இந்த சுகர் எங்களுக்கு நல்லா கரைஞ்சிருக்க வேணும். அப்படி கரைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த கேக் வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான கேக்காக எங்களுக்கு வரும். இந்த கேக் மட்டுமில்லை, நீங்கள் எந்த கேக் செய்ய போனாலும் சுகர் வந்து பர்ஃபெக்டாக கரைஞ்சிருக்க வேணும். இனி பார்த்தீங்களென்றால் பீட்டருக்கோ ஸ்டாண்ட் மிக்சருக்கோ வேலை இல்லை. கையில் ஒரு விஸ்க் கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கோ. அப்போ தான் இந்த கேக் வந்து எங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பீட்டராலேயே நம்பர் ஒன்னில் வச்சு அடியுங்கொண்டு சொல்லி மாவை போட்டு அடி அடியண்டு அடித்தா கேக் வந்து கடைசியில் வந்து ரஃப்பாக தான் வரும். இப்போ பார்த்தீங்களென்றால் எடுத்து வச்சிருக்கிற மாவை நான் 3 தடவைகளாக பிரித்து சேர்க்க போகிறேன். ஒரு தடவை மாவை சேர்த்துட்டு அந்த பாலையும் நான் 3 தடவைகளாக பிரித்து சேர்க்க போகிறேன். எடுத்து வச்சுக்கிற பாலையும் கொஞ்சம் இதில் சேர்த்து கொள்ளுங்கோ. சேர்த்து போட்டு இந்த விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதே போல தான் 3 தடவைகள் பால், 3 தடவைகள் எடுத்து வச்சுக்கிறோம்மா. இதை சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா பர்ஃபெக்டான கேக் பேட்டர் எங்களுக்கு வரும். இப்போ பாருங்க, இந்த கேக் பேட்டர் எங்களுக்கு ரெடி ஆகிட்டது. இந்த கேக் பேட்டர் பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. இதே அளவில் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த கேக் பேட்டரும் இந்த கேக்கும் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும்.
இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இதோடைய 2 ட்ராப் பனானா எசன்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பனானா எசன்ஸையும் சேர்த்து நீங்கள் கேக் செய்து கொடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ்கள் கிடைக்கும். இந்த கேக் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை என்ஜாய் பண்ணி சாப்பிடணும் இந்த கேக். நீங்கள் கட்டாயம் ஒரு ஹோம் பேக்கர் ஆக வேணும் அல்லது வீட்டில் இருந்தோண்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணுமென்று நீங்கள் யோசிச்சிங்களென்றால் பயப்படாமல் நீங்கள் இந்த கேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு அதிக லாபத்தோட உங்களுடைய பிஸ்னஸும் வந்து சக்ஸஸாக மாறும். ஓகே, இப்போ எங்களுடைய கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டது. இப்போ இந்த பேக்கிங் பேப்பரை இந்த பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கொள்ள போகிறேன். 8 இன்ச் பேக்கிங் ட்ரே தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த 4 மூளை பக்கமும் நல்லா கட் பண்ணி போட்டு இந்த பேக்கிங் பேப்பரை போட்டு விட்டுட்டோம்னா நல்லா பர்ஃபெக்டாக இந்த பேக்கிங் ட்ரேக்குள்ளே செட் ஆகிரும். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக பேக்கிங் பேப்பரும் போட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த கேக் பேட்டரை இந்த ட்ரேக்குள்ளே நான் ஊற்றிக்கொள்கிறேன். இந்த கேக் பேட்டர் எல்லா இடமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இந்த பெட்டுள்ளாவில் இந்த மூலைகளெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் பரப்பி விட்டுற வேணும். விட்டுட்டு பார்த்தீங்களென்றால் ஒரு 3-4 தடவைகள் இதே போல் டேப் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த கேக் வந்து எங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்களென்றால் ஓவனை நான் ஆல்ரெடி 180 பாக செல்சியஸில் 10 நிமிடம் ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டேன். பேக்கிங் டைம் பார்த்தீங்களென்றால் 180 பாக செல்சியஸில் 45 நிமிடங்கள். நீங்கள் உங்களுடைய ஓவன் டெம்பரேச்சருக்கு ஏற்ப செக் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த கேக் வந்து எங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஓகே, எங்களுடைய கேக் வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த கேக் வந்து எங்களுக்கு பேக் ஆகிட்டுதோண்டு பார்க்குறதுக்காக ஒரு டூத்பிக்கோ அல்லது இதே போல் ஒரு கம்பியோ வச்சு செக் பண்ணி பாருங்க. நல்லா கிளியராக வந்துட்டுதுன்றால் எங்களுடைய கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகி இருக்குதுன்று அர்த்தம். இப்போ பாருங்க, இந்த கேக்கை இறக்கி நான் ஒரு கூலிங் ட்ரே ஒன்றுக்கு மேலே தான் வைக்க போகிறேன். இப்படி வச்சிட்டோம்ண்டா தான் இந்த கேக் வந்து எங்களுக்கு அடிப்பக்கம் ஈரம் இல்லாத மாதிரி நல்ல ட்ரையானதாக இருக்கும். அடிப்பக்கம் ஈரமுள்ளதாக இருந்தால் பார்த்தீங்களென்றால் இந்த கேக் வந்து ஒரு 2-3 நாளையிலேயே பங்கஸ் பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிரும். நீங்கள் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இதே போல் இந்த பேப்பரில் இருந்து நீங்கள் எடுத்துட்டும் கூலிங் ட்ரேக்கு மேலே வைக்கலாம். அல்லது இந்த கேக்குக்கு மேலே நீங்கள் அப்படியே வச்சிட்டும் கூலிங் ட்ரேயில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்த கேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக எங்களுக்கு ஆறி வந்துடும். எப்பயுமே நீங்கள் என்ன கேக் பேக் பண்ணி எடுத்தாலும் இதை இறக்கி ஆறி வைக்கும்போது மேலுக்கு ஒரு கிச்சன் டவலால் கவர் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் இந்த கேக் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக எங்களுக்கு வரும். அந்த மேல் பக்கமெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறது தெரியும். ஓகே, இப்போ பாருங்க, எங்களுடைய கேக் நல்லா பர்ஃபெக்டாக ஆறி வந்துட்டுது. எப்பயுமே கேக் வந்து நீங்கள் யாருக்கும் ஆர்டருக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த 4 பக்கமும் இருக்கக்கூடிய அந்த கரை பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அப்போ தான் அந்த கேக்கின்ற ஒவ்வொரு பீஸுகளும் பார்க்கும்போது நல்ல கலர்ஃபுல்லாகவும் பார்க்கும்போது நல்ல அழகாகவும் இருக்கும். அதை பார்க்கும்போதே மற்றவர்களுக்கும் இதை என்ன என்ன வாங்க வேணுமென்று தோணும். ஏனென்றால் எந்த பொருள் வந்து டேஸ்ட் முதலாவது, ரெண்டாவது அதுவின் பார்வையும் தோற்றமும் இருந்தால் தான் எப்பயுமே எங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா சக்ஸஸாக வரும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த கேக்கை பீஸ் கணக்காக கேட்டால் நீங்கள் பீஸ் போட்டு கொடுக்கலாம். அல்லது கிலோ கணக்கில் கேட்டால் நீங்கள் ஒரு 250 கிராமண்டா அதுக்கேற்ற மாதிரி, 500 கிராமண்டா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை கட் பண்ணி போட்டு கொடுக்கலாம். அதை விட உங்களுக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு எவ்வளவு செலவாகினேன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியாக்காக மட்டுமில்லை, முதலாவது ப்ரீ பேக்கிங் கிளாஸாகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் என்னுடைய ப்ரீ பேக்கிங் கிளாஸில் சேர்ந்து கொள்ள வேணுமென்று நினைச்சிங்கண்டா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள்கிட்ட வந்து சேரும். நீங்கள் அதை பார்த்து பார்த்து புதுசு புதுசாக தெரியாதவர்கள் கூட இதை கற்றுக்கொள்ளலாம். நான் அவ்வளவு நுணுக்கமாகவும் விளக்கமாகவும் தான் நான் இதை உங்களுக்கு சொல்லித்தாரேன். நீங்கள் உங்களோட வீட்டிலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு அந்த ஃபோட்டோஸை வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கோ அல்லது வாட்ஸ்அப்புக்கோ அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ஏதாவது டவுட் கிளியர் பண்ணணுமென்றாலும் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நினைக்கிறேன். இது போல் என்ன ஒரு ப்ரீ பேக்கிங் கிளாஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.